வணக்கம் வள்ளுவரே. சில ரவுடிகள் மறைமுகமாக கூலிப்படையாக கொலை பண்ணுறதில் ஈடுபட்டுக்கிட்டு வெளியில் சமுதாய தலைவர்களாகவும் அரசியல் கட்சி தலைவர்களாகவும் தங்களை காட்டிக்கிறாங்களே, அது பற்றி என்ன நினைக்கிறீங்க? இது பற்றி நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு அப்பனே? என்னதான் அவங்க தங்களை உயர்ந்த மனிதர்களா தலைவர்களா வெளியில் காட்டிக்கிட்டாலும் கொலை தொழிலை செய்பவர்கள், கொலை தொழிலை செய்வதின் புண்மையை உணர்ந்த, கேவலத்தை உணர்ந்த நல்லவர்கள் கருத்தில் என்றைக்குமே கேவலமானவர்களாகவே தோன்றுவார்கள். நானே கூட அவங்கள மக்கள்னு குறிப்பிடாம மாக்கள்னு விலங்குகளுக்கு மிருகங்களுக்கு சமமாக தான் குறிப்பிட்டிருக்கேன். அந்த குறள் இதுதான்: கொலை வினையராகிய மக்கள் புலை வினையர் புண்மை தெரிவாரகத்துன்னு கொல்லாமை அதிகாரத்தில் முந்நூற்றி இருபத்தொம்போதாவது குறளா என்னுடைய இந்த கருத்து பதிவாகி இருக்கு. அசத்திட்டீங்க வள்ளுவரே. கொலை வினையராகிய மக்கள் புலை வினையர் புண்மை தெரிவாரகத்து. கொலை தொழில் செய்வதை வழக்கமாக கொண்டவர்களை மனிதர்கள்னு அழைக்க முடியாது, மிருகங்கள்னு தான் கூப்பிடணும். என்னதான் அவங்க பெரிய தலைவர்களாக வெளியில் பந்தா பண்ணிக்கிட்டாலும் அவங்க கொலை தொழிலின் கேவலத்தை புண்மையை உணர்ந்த நல்லவர்களுக்கு அவர்கள் எப்போதும் இழிவானவர்களாகவே காட்சியளிப்பர்னு எடுத்து சொல்லி கொலை தொழிலின் இழிவை எங்களுக்கு புரிய வச்சுட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.